வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவுகளால் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, ஈழத்தின் செம்மணி புதைகுழி பற்றி இரண்டாவது பதிவு. ஆம், ஒவ்வொரு நாளும் தோண்ட தோண்ட புதிய வகை எலும்புக்கூடுகள் செம்மணி மனித புதைகுழியிலிருந்து வெளிக்கிளம்பி கொண்டிருக்கின்றன. இந்த பின்னணியில வந்து ஜூன் ஐந்தாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செம்மணி யாழ் வரவேற்பு வளைவு அதையொட்டி ஒரு மக்கள் போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. பெரிய பதாதைகள் பிடித்து ஒரு மக்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த செம்மணி புதைகுழி அந்த தோண்டுதல், அந்த அகழ்வாராய்ச்சி, அந்த அகழுகின்ற அந்த மனித எலும்புக்கூடுகளை அடையாளப்படுத்துகின்ற ஆவணப்படுத்துகின்ற நிகழ்ச்சி இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையிலே இலங்கை அரசினுடைய நிர்வாகம்தான் மேற்கொண்டு வருகிறது. ஆனால் அதை சர்வதேச குழுக்களினாக, சர்வதேச அந்த அகழ்வு நிபுணர்கள் சர்வதேசம் பொறுப்படுத்து அதை செய்ய வேண்டும். அப்போதுதான் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும். இலங்கை அரசினால் அது செய்யப்படுகின்ற இடத்தில் அந்த படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் தான் செம்மணியிலே புதைக்கப்பட்டார்கள் என்ற எண்ணக்கரு தமிழர்கள் மத்தியிலே புதைந்திருக்கிறது. ஆகவே அது மறைக்கப்பட்டுவிடும், இது வேறு ஒரு சோதனைகளாக கொண்டு வரப்பட்டுவிடும் என்ற நோக்கத்தில் வந்து செ செம்மணி புதைகுழியை அண்டிய சித்துப்பாத்தி பகுதியில் வந்து யாழ் வரவேற்பு மையம் அந்த வளைவோடு ஒட்டி மக்கள் போராட்டம், மாபெரும் மக்கள் போராட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதிலே அரசியல்வாதிகள், தற்போது பிரதேச சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், வெவ்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள் என பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
தொன்னூற்றி ஆறாம் ஆண்டளவிலே இங்கே கிருஷாந்தி குமாரசாமி உட்பட பல்வேறு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட வரலாற்றினுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த எச்சங்கள் இப்பொழுது தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு ஸ்ரீலங்கா உள்ளக அரசிலே எள்ளளவும் நம்பிக்கை இல்லை.
இலங்கை அரசினால் அது மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அது வந்து இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுடைய தமிழ் மக்கள் உறவுகளுடைய எலும்புக்கூடுகளாக இருந்தால் அந்த உண்மைகள் பெரும்பாலும் மறைக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் சர்வதேச அகழ்வு நிபுணர்கள் தான் இதை மேற்கொள்ள வேண்டும், அவர்கள்தான் பாரமெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இந்த முன்வைப்புக்கு மத்தியிலும் அகழ்வு ஆராய்ச்சி மூலம் பல பல திடுக்கிடும் மனித எலும்புக்கூடுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. உதாரணமாக மூன்று கை குழந்தைகள் உட்பட மனித எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு சில மனித எலும்புக்கூடுகள் சிதைவடைந்த காயங்களுடன் கூட காணப்படுவதாக கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. இன்னும் தோண்ட போனால் செம்மணி புதைகுழியில் எத்தனை மனித எச்சங்கள் கிடைக்கப் போகின்றது என்பது நினைத்து பார்க்க முடியாத விடயம். ஆகவே தொண்ணூற்றி நான்கு தொடக்கம் தொண்ணூற்றி எட்டு ரெண்டாயிரம் ஆண்டு வாக்கில் வந்து செம்மணி புதைகுழி என்றால் மிக பெரும் ஒரு மனதின் ஆழத்திலே வந்து ஒரு பயம் வருகின்ற ஒரு புதைகுழியாக திகழ்ந்ததுதான் இந்த செம்மணி புதைகுழி. அது இன்று தனது தனது ரூபத்தை காட்ட வழிகிட்டிருக்கிறது. நாங்கள் கதை வழியே கேட்டிருக்கிறோம், இங்கே புதைக்கப்பட்டார்கள், சித்திரவதை செய்து புதைக்கப்பட்டார்கள் என்று. ஆனால் இன்று அந்த எலும்புக்கூடுகளினுடைய நிலைகளை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அவலப்பட்டும் வேதனைப்பட்டும் துன்பப்பட்டும் சித்திரவதைக்குட்பட்டும் அதுகள் செத்திரு அதுக்குள்ளே புதைக்கப்பட்டிருப்பார்கள் ஓ என்று என்ன தோன்றுகின்றது. ஆகவே பிரார்த்திப்போம், இவையெல்லாம் அப்படி சித்திரவதை செய்ய ஆக்களா அல்லது அப்படி இருக்கக்கூடாது என்ற கை குழந்தைகள் உட்பட பல எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுவது திடுக்கிட வைக்கின்றது. ஆகவே சர்வதேச அகழ்வுகளை நோக்கி அகழ்வு வந்து செயற்படுத்தப்பட வேண்டும் என்று இந்த ஆர்வலர்கள் போராட்டம் செய்திருக்கிறார்கள், மக்கள் போராட்டம் செய்திருக்கிறார்கள். பார்ப்போம் இதனுடைய உண்மை, இந்த செம்மணி புதைகுழியினுடைய ஆராய்ச்சி எங்கள் இனத்துக்கு இழைக்கப்பட்ட அந்த துன்பங்களை வெளி உலகிற்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.